Vasudevaya. Vandeham Sri Guru Sri Juta Padakamalam.
So here it is said, the Bhagavan was, the Supreme Personality of Godhead is speaking. He is speaking means he is speaking with all knowledge. His knowledge has no flaw. Our knowledge has so many flaws. We commit mistakes. We are illusioned. Sometimes we speak something and at our heart there is something else. That means we cheat. And our experience all imperfect, because our senses are imperfect. Therefore, I cannot speak anything to you. If you ask me, Swamiji, then what you are speaking? I am speaking simply what the Supreme Personality Godhead has said. I am just repeating the same word, that's all. <clears throat> Don't think that I am speaking. I am simply an instrument. Real speaker is the Supreme Personality of Godhead, who is without and within. So what does he say? He says, Anasritam anasrita karma phalam karyam karma karoti ja sa sannyasi cha yogi cha na niragni na cha kriya. <clears throat> Anasrita. Anasrita means without any shelter. Karma phalam. Everyone is working, expecting some result. Whatever you do work, you expect some result. Here, Bhagavan says, the Supreme Personality Godhead says, that anyone who works without any shelter of the result, he works. Then, if he does not expect any result, then why does he work?
Unless, suppose I ask somebody to work this way, then he will expect something, some result, some remuneration, some reward, or some salary. That is the way of working here. But Krishna prescribes the anasrita karma phalam. One who works without
Hare Krishna. அனைத்து பக்தருக்கும் இனிய காலை வணக்கம். ஸோ இன்று பிரபுபாதர் செயல்களுடைய பலன், அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கிறத அழகாக சொல்கிறார். ஏன்னா பகவான் பகவத்கீதையில் ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படிங்கிறார். பகவான் உவாச்சான்னா என்ன? பகவான் தான் பேசுகிறார். பகவான் தான் பேசுகிறார். பகவான் எப்படி பேசுகிறார்? முழுமையான ஞானத்துடன் பேசுகிறார். முழுமையான ஞானத்துடன் பேசுகிறோம். இப்போ நம்மளும் பேசுகிறோம். இன்றைக்கி நிறையா பேர் என்னென்னமோ பேசுகிறாங்க. பட் நம்மளோட ஞானத்தில் என்ன வித்தியாசம் இருக்குன்னா, குறைபாடுகள் இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம். 4 விதமான குறைபாடுகள் உள்ளவர் தான் மனிதர்கள். தவறு செய்யும் இயல்பு, ஏமாறும் குணம், ஏமாற்றும் குணம், மாயால் கட்டுப்பட்டிருத்தல், புலன்கள் குறைபாடு. இப்போ 4 விதமான குறைபாடுகள் உள்ளவோடு நாம் பேசும்பொழுது நம்முடைய பேசக்கூடிய விஷயத்தில் என்ன வருது? குறைபாடுகள் வருது. ஆனால் நம்ம நினச்சிட்ருக்கோம் குறைபாடு இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்மள்கிட்ட குறைபாடு இருக்குது. அந்த குறைபாடுகள் உள்ளதோட விஷயங்களை தான் நாம் அனுபவமாக பேசுகிறோம். அப்போ நம்ம அனுபவத்தில் என்ன வருது? குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ கேள்வி என்னென்னா, பிரபுபாதர் என்ன சொல்கிறார்? அவரும் பேசுகிறார். அப்போ பிரபுபாதர் பேசுகிறதையும் குறைபாடுகள் இருக்குமானா, பிரபுபாதர் வந்து தெளிவாக சொல்கிறார், நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், நான் ஒரு கருவி தான். பகவான் என்ன பேசினாரோ அதையே நான் திருப்பி பேசுகிறேன். அவராக எதையும் பேசுகிறதில்லை. இதுதான் ஆச்சாரியர்கள். ஆச்சாரியர்கள் வந்து முந்தைய ஆச்சாரியர்கள் அடிச்சுவடுகளை ஃபாலோ பண்ணுறாங்களே ஒழிய அவங்களா எதையும் நமக்கு சொல்லித்தரதில்லை. ஏன்னா பகவான் என்ன சொன்னாரோ அதையே திருப்பி சொல்லணும். நாமளாக நம்ம எதையும் சொல்லக்கூடாது. அதனால் இங்கே பிரபுபாதர் சொல்கிறார், நான் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், கருவி. நான் சொன்னதை வந்து பகவான் சொன்னதை அப்படியே சொல்கிறேன். அதனால் சரி பகவான் உவாச்ச. ஏன்னா இவர் பிரபுபாதர் உவாச்சான்னு எங்கேயும் சொல்லியிருக்காரா? சொல்லலை. பகவான் உவாச்ச. அப்போ பகவான் என்ன சொன்னாரோ அதே ஞானத்தை அப்படியே ஆச்சாரியர்கள் நமக்கு எடுத்து கொடுக்குறார்கள். அப்போ அதில் வந்து என்ன இல்லை, குறைபாடுகள் இருக்காது. அதே தான் நாமளுமே வந்து பேசுனா பகவத்கீதை உள்ள விஷயத்தை நாம் அப்படியே பேசணுமே தவிர நாமளாக மனம் போன போக்கின்படி எதையும் பேசக்கூடாது.
அப்போ இங்கே பகவத்கீதை அழகாக சொல்கிறார். என்ன சொல்கிறார்? அனாசிரித கர்ம பலம் காரியம் கர்ம குரோதியம் ச சந்நியாசி ச யோகி ச நிக்ரிக்னிக் ச சாக்ரியா. அனாசிரித அப்படின்னா அடைக்கலம் இன்றி, அடைக்கலம் இன்றி கர்ம பல காரியம். நாம் ஒரு காரியம் செய்கிறோம்னா அதுக்கு என்ன எதிர்பார்க்கிறோம்? பலனை எதிர்பார்க்கிறோம், வெகுமதியை எதிர்பார்க்கிறோம், பாராட்டுகளை எதிர்பார்க்கிறோம். இப்படி ஏதோ ஒரு விதத்தில் எதையாவது எதிர்பார்த்து தான் நாம் ஒரு காரியங்களை செய்கிறோம். ஆனால் இங்கே வந்து பகவான் என்ன சொல்கிறார்? செயல்களில் பலன்களில் பற்றற்று, செயல்களில் பலன்களில். ஆனால் இன்றைக்கி என்ன பிரச்சனை அப்படின்னா, இன்றைக்கி எல்லோருக்கும் பலன்கள் மேலே பற்று அதிகமாயிடுச்சு. அதில் தான் பிரச்சனை வரும். முந்தியெல்லாம் வேலைக்கு சேர்க்குறாங்க அப்படின்னா அவங்க தொழிலை கற்றுக்கிறக்காண்டி ரொம்ப பணிவாக சேவை பண்ணுவாங்க. இப்போ வேலைக்கு வரவங்கள்ட்ட பார்த்தா அவங்க ரெஸ்யூமில் எக்ஸ்பெக்டட் சேலரி, என்றைக்கு எனக்கு லீவ் வேணும், நீங்கள் என்றைக்கு லீவு தருவீங்க, அப்போ அந்த இதிலேயே பார்த்தீங்கன்னா எல்லாமே எதிர்பார்த்து தான் வர்றாங்க. ஏன் எதிர்பார்க்க வேணான்னு சொல்கிறாரு? நாம் எதிர்பார்த்தது கிடைக்கலைன்னா நமக்கு என்ன வந்துடும்? நம்ம ஸ்ட்ரெஸ் ஆயிடுவோம். நம்ம எதிர்பார்க்கலாம், பட் அதுக்குண்டான தகுதி நம்மகிட்ட இருக்கா அப்படின்னா கிடையாது. அதனால இங்கே சொல்கிறாரு, கர்ம பல தியாகம், செயல்களின் விளைவுகளில் பற்றற்று. அது வெகுமதியோ பாராட்டோ எதையுமே எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா பிரபுபாதர் பக்தி அப்படின்னா உள்நோக்கம் இல்லாமல் இருக்கணும், எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா எதிர்பார்ப்போமா இருந்தோம்னா அது உண்மையான பக்தி கிடையாது, உண்மையான பக்தி கிடையாது. அதனால பகவான் சொல்கிறார், தெளிவாக சொல்கிறார், அனாசிரித கர்மபல தியாகம், எந்த விதமான அடைக்கலமும் எதிர்பார்க்காமல் எவன் ஒரு பற்றற்று செய்கிறானோ அவன்தான் உன்னத நிலையை அடைகின்றான். இது யார் சொல்லியிருக்கா? ஸ்ரீ பகவான் உவாச்ச அப்படிங்கிறார். பகவான் தான் சொல்கிறார். அதனால தான் பக்தர்கள் நாம் ஒரு பக்தி சேவையில் ஈடுபடும் போது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்ய வேண்டும். ஏன்னா அந்த எதிர்பார்ப்பு இருக்கும் பொழுது என்ன ஆகும்? இப்போ நம்ம இப்போ சொன்னார், வெகுமதியவோ பாராட்டையோ எதிர்பார்த்துறோம். அன்னைக்கு நம்ம ஒரு பாராட்டலைன்னு வச்சுக்கோங்க, மனசுக்குள்ளே என்ன வந்துடும்? டென்ஷன் ஆயிடும், என்னை அவங்க ஒன்றும் பாராட்டலையே. ஏன்னா அது நேச்சர், இயற்கை. ஆனால் பகவான் சொல்கிறது எதையும் எதிர்பார்க்காமல் கர்மபல தியாகம்.
அதனால் பக்தர்கள் ஆகிய நாம் ஏன் பகவத்கீதை படிக்கணும் அப்படின்னா, ஸோ பகவத்கீதை பகவான் தான் சொல்கிறார், எந்த விதமான அடைக்கலமும் இன்றி நம்முடைய கர்மத்தை நாம் செய்ய வேண்டும். அப்படி பண்ணும்பொழுது தூய பக்தி ஆகிறது. அப்படி இல்லைன்னா எதிர்பார்த்து செஞ்சோம்னா அது பக்தி தான், ஆனால் தூய பக்தி இல்லை. என்ன சொல்கிற, அந்யா விலச சூன்யம் ஞான கர்மாதி அனவரும் அனுகூலியேன கிருஷ்ணா அனுசீலம் பக்திர் உத்தமா. ஸோ நாம் செய்கிறது வந்து கிருஷ்ணருக்கும் குருவுக்கும் அனுகூலமாக இருக்கணும், அதுதான் உத்தமமான பக்தி. பிரதிகூலம்னா இந்த மாதிரி எதிர்பார்க்கறது, ஏதாவது செய்யும்போது அப்போ அது பக்தி உத்தமமான பக்தி இல்லை அப்படிங்கிறார். ஸோ அதனால் பக்தர்கள் வந்து இங்கே வந்து பிரபுபாதர் வந்து தெளிவாக சொல்லிருக்கார், பகவான் சொன்னதை அப்படியே சொல்லணும், பகவான் சொன்னதை அப்படியே சொல்லணும். அதான் சொல்கிறார், நான் பேசுகிறப்பா நான் ஒரு கருவி தான். அதனால் அந்த வார்த்தைகளை நமக்கு என்ன இருக்காது, குறைபாடுகள் இருக்காது. அதனால் பக்தி அப்படிங்கிறது எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் பக்தி சேவை செய்யணும் அப்படிங்கிறத பிரபுபாதர் தெளிவாக சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு காலையில் மாயாப்பூர்லேருந்து ஹரிலா பிரபு புதன்கிழமை 8 to 9, 8 to 9 வகுப்பு இருக்கிறது. ஸோ தயவுசெய்து எல்லா பக்தர்களும் அந்த வகுப்பில் அட்டன் பண்ணுங்கள். ஏன்னா மாயாப்பூர்லேருந்து நமக்காக அவங்க வர்றாங்க. இதெல்லாம் பக்தர்களுடைய சங்கம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அந்த வாய்ப்பை நம்ம எல்லோரும் பயன்படுத்திக்கலாம். ஸோ இன்றைக்கி நேற்றுலேருந்து ஜுரன் யாத்திரை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ எல்லா பக்தர்களும், அதுவும் குறிப்பாக தீட்சை வாங்கின பக்தர்கள் எல்லாரும் ஜுரன் யாத்திரை நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொள்ளணும். எல்லாரும் வரணும். ஏன்னா தீட்சை வாங்கியிருக்கோம்னா அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் வந்து நாம் எல்லோரும் கலந்து கொள்ளணும், சேவை செய்யணும். இங்கே உள்ள பக்தர்கள் தான் வர்றாங்க, மற்ற இடத்துல உள்ள பக்தர்கள் யாரும் வர்றதில்லை. அப்படின்னு என்ன ஆகும்? இப்போ படித்தோம் என்ன பக்தினா என்ன? எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம் பக்தி சேவை பண்ணணும். ஏன்னா பகவானை தரிசனம் பண்ணணும். இதெல்லாம் வந்து புரோபான கருணையெல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. அதை நாம் எல்லோரும் பயன்படுத்திக்கணும். ஏன்னா பலராம் பூர்ணிமா 9ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெற இருக்கிறது. அது ப்ரோக்ராம் உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணப்படும். ஸோ அதனால் தயவுசெய்து எல்லோரும் இந்த திருவிழாக்கள், விழாக்கள் இதுகளெல்லாம் நேற்று நான் ஹரிலா பிரபுட்ட பேசும்பொழுது அவர் சொன்னார், இந்த வட்டம் மாயாப்பூர்லாம் லலிதா சகி அவங்க பிறந்த நாள்லேருந்து ராதாஷ்டமி வரை அங்கே வந்து மாயாப்பூரில் திருவிழா கொண்டாட இருக்கிறார்கள். லலிதா சகி போன 4 நாளைக்கு முன்னாடி வந்துருக்கு போல், அதிலிருந்து 2 நாளைக்கு முன்னாடி அதிலிருந்து இப்போ ஜுரன் யாத்திரா, பலராம் பூர்ணிமா, அடுத்த வருஷம் வந்து இப்போ ராதாஷ்டமி கிட்டத்தட்ட மாத கடைசியில் வருதுன்னு நினைக்கிறேன். அதுவரை நம்ம திருவிழா. ஏன்னா இதுதான் ஆன்மீக லோகத்தில் உள்ள விஷயம். ஆன்மீக லோகத்தில் எப்போவும் சாண்டிங், டான்சிங், ஃபிஸ்டிங் திருவிழா தான். அதே அனுபவத்தை தான் பிரபுபாதர் நம்ம கொடுத்துருக்காரு. பட் நாம் அதை பயன்படுத்திக்கணுமே, நாம் எல்லோரும் அதை நல்ல முறையில் பயன்படுத்திக்கணும். ஸோ அதனால் ஜுலன் யாத்திரா அப்படின்னா எல்லா பக்தரும் வந்துடணும். எல்லா பக்தரும் வாங்க, வந்து இருங்க, அதை தரிசனம் பண்ணுங்க, அந்த சேவையில் ஈடுபடுங்க. என்ன சேவை நம்ம செய்யலாம்? அதுதான் நம்முடைய மனமானது எப்பவும் பகவானை பற்றியே நினைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதான் சொல்ல தூய பக்தி அப்படின்னா என்ன? எதையும் எதிர்பார்க்காமல் நம்ம பக்தி சேவை பண்ணணும். அதுக்கு வாய்ப்புகளை வந்து பிரபுபாதர் நமக்கு கொடுத்துருக்காரு. இதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் பிரபுபாதர் கருணையினால நமக்கு இன்றைக்கி ஜுலன் யாத்திரா இருக்குது. அப்போ அதில் கலந்து கொள்ளணுமே நம்ம எல்லோரும். அப்போ அதை கலந்து கொண்டு பயனடையணும். ஸோ தயவுசெய்து எல்லா பக்தனும் எல்லா நிகழ்ச்சியும் வாங்க, கலந்து கொள்ளுங்கள். இன்று பிரேக்கிங் டைம் வந்து 6:14 to 10:13. So இன்றைக்கி ஸ்ரீல ரூபா கோஸ்வாமி டிசப்பியரன்ஸ் டே, ஸ்ரீ கௌரதாஸ் பண்டிட் அவருடைய டிசப்பியரன்ஸ் டே, பிறந்தநாள்.